என்னுடைய ஏற்புரை சில வினாடிகளில் முடித்து விடுவேன், அமைதியாக இருங்கள். அஞ்சான் படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் நான் தான் வசனம். அதில் வருகிற ஒரு வசனத்தை உங்களுக்கு என்னுடைய நிலை இப்போது எப்படி இருக்கிறது என்பதை விளக்குகிற வார்த்தைகளாக நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த வார்த்தை நான் சொல்லும்போது பாதி சொல்கிறேன், மீதி உங்களுக்கு தெரியும். 6 வருஷத்துக்கு பின்னால் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நான் என்ன வார்த்தை சொல்ல போகிறேன்ட்டு. சமந்தா பேசுவாங்க சூர்யாட்ட, நீ நிதானமாக இல்லை, உன் கால் தரையில் படலை, முதல்ல நில்லு, அப்புறம் சொல்லு. அதே நிலையில் தான் நான் இப்போ இருக்கேன். இப்படி ஒரு விருது பெறப்போகிறேன் என்பதை நான் முதன் முதலாக சிற்பி அவர்களுடைய நூல் மௌன மயக்கங்கள் என்ற நூலை நான் கல்லூரியில் 1982-லிருந்து 85 வரை படித்தேன். அப்போது சிற்பி அவர்களுடைய மௌன மயக்கங்கள், சர்ப்ப யாகம் போன்ற நூல்களெல்லாம் வெளிவந்திருந்தன. அதை படிக்கிற போது எனக்கு தெரியாது நான் இப்படி சிற்பி இலக்கிய விருது ஒன்றை பெறப்போகிறேன் என்று. இது ஒரு எனக்கு நான் யாரை முன்னோடியாக நினைத்து எழுதத் தொடங்கினேனோ அவர்கள் விருது வழங்குகிற போது நான் உண்மையிலேயே பெரும் பேரானந்தத்தை அடைவேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் என்னுடைய நூலுக்கு அணிந்துரை எழுதினார். நான் பார்க்கும் காட்சிகளையே பிருந்தா காண்கிறார், நான் செல்லும் பாதையிலேயே பிருந்தா பயணிக்கிறார் என்று எழுதிய போது நான் பேருவகை அடைந்தேன். அதை போன்ற ஒரு உணர்ச்சி இன்றும் பெறுகிறேன். இந்த அவையில் இந்த மாபெரும் தமிழ்ச்சங்கம், அந்த தலைவர் அவர்கள் கிருஷ்ணராஜ் வானவராயர்கள் பேசும்போது 1000 ஏக்கரில் ஒரு தமிழ் அகாடமி அமைக்க வேண்டும் என்ற அருட்செல்வரின் பெருங்கனவை நமக்கு முன்னால் விவரித்தார். இது ஒரு பெரும் தமிழ் சபை. இந்த சபையில் வழங்கப்படுவது இன்னொரு பெருமை. நான் பெரிதும் மதிக்கிற பெரும் எழுத்தாளர்கள் நாஞ்சில் நாடன் எனக்கு எதிரில் இருக்கிறார். நான் அவருடைய தமிழ் இலக்கியத்தில் ஒரு பெருமை இருக்கிறது என்று சில பேரை நீங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அதில் நாஞ்சில் நாடனை தவறாமல் குறிப்பிட்டாக வேண்டும். அவர் இன்று வந்தது எனக்கு பெருமகிழ்ச்சி. என்னுடைய இனிய நண்பர், பழகி இன்னும் 6 மாதம் கூட ஆகவில்லை. விஜயா பதிப்பகம், ஒரு பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு பதிப்பகத்தின் மூலமாக செய்து வருகிற விஜயா பதிப்பகம் வேலாயுதம் அவர்கள் வந்திருக்கிறார்.
சாகித்ய அகாடமி விருதுகளுக்கு பல முறை பரிந்துரைக்கப்பட்டு இன்னும் பெறாமல் விரைவில் பெற இருக்கிற சுப்ரபாரதி மணியன் அவர்கள் வந்திருக்கிறார். நான் எதிரில் இருப்பவர்களை ஏன்னா மேடையில் இருப்பவர்களை பற்றி நிறைய பேர் எல்லாரும் சொல்லியாச்சு, எதிரில் இருப்பவர்களை பல பேர் சொல்லலை. ஆகவே இவர்களையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் சொல்கிறேன். ஐயா சிற்பி அவர்களைப் போல இவர்களெல்லாம் என்னுடைய முன்னோடிகள். இவர்கள் இருக்கிற சபையில் நான் பரிசு பெறுவது எப்படி எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதோ அதை போன்ற மகிழ்ச்சி தான் என்னோடு உடன் பரிசு பெறுகிற என்னுடைய ஆண்டுக்கு 2023ஆம் ஆண்டுக்கு உடன் பரிசு பெறுகிற கோ வசந்தகுமாரன் அவர்களுக்கும், 2024க்காக பரிசு பெறுகிற ஓவிய கவிஞர் அமுதபாரதி அவர்களுக்கும், நாவே அருள் அவர்களுக்கும் கூட, அவர்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த விருதுக்காக நான் இந்த அறக்கட்டளைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிற்பி அறக்கட்டளை வழங்கும் ஆண்டுதோறும் வழங்குகிற பரிசை பெற்றிருக்கிற புன்னகைப்பூ ஜெயக்குமார் அவர்கள் சார்பாகவும், மணிவாசகர் பதிப்பகத்தில் பல்லாண்டுகளாக மேலாளராக பணிபுரிந்து இன்றைக்கு பதிப்புத்துறை விருதை பெறுகின்ற ராம குருமூர்த்தி அவர்கள் சார்பாகவும் நான் இந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நான் கும்பகோணத்திலே மார்க்கண்டேயா என்ற புத்தக கடையில் விற்பனையாளராக வேலை செய்தேன் 1985லிருந்து 87 வரை. அப்போது மெய்யப்பன் அவர்கள் கடைக்கு வருவார். நான் பள்ளியில் படித்த போது வெற்றி துணைவனை படித்து மார்க் வாங்கினேன். வெற்றி துணைவனை வெளியிட்டவர் மணிவாசகர் பதிப்பகத்தை சேர்ந்த மெய்யப்பன் அவர்கள் அங்கு வருவார். நான் கடையிலே பணியாற்றுகிற போது புத்தகங்களுக்கு கையெழுத்து போட்டு அனுப்புகிறவர் இவர். எவ்வளவு நாளாகிறது இந்த வேலையெல்லாம் செஞ்சுன்னா எப்படி ஒரு 35 ஆண்டுகள். ஆனால் அதற்கு பிறகு இவர்களையெல்லாம் ஒரே மேடையில் நான் சந்திக்கிறேன் என்ற நாள் உண்மையிலேயே எனக்கு இந்த உலகம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அது கண்ணுக்கு எதிரில் நான் இன்று காண்கிறேன். 85இலே நான் பார்த்த குருமூர்த்தி ஓவிய கவிஞர் ஜெயந்தன் என்ற ஒரு எழுத்தாளருடைய புத்தகத்துக்கு ஒரு அற்புதமான அட்டைப்படம். நான் இந்த அட்டைப்படத்தை நான் பலமுறை பல இடங்களில் சொல்லுவேன். அதில் மௌன சம்மதங்கள் என்ற ஒரு புத்தகம், அதுக்கு ஓவியம் வரைந்திருந்தார் ஓவியர் அமுதோன். அவர் தான் அமுத பாரதி. அவர் நாவே அருள் வந்து நான் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கேன், பச்சையம் என்பது பச்சை ரத்தம் என்று சூழலியல் சார்பான கவிதைகள் மட்டுமே உள்ள தொகுதி. இவர் பச்சையம் என்ற ஒரு புத்தகம் நாவே அருள் எழுதியிருக்கிறார். அதே போல வசந்தகுமார் அவர்கள் காதல் கவிதைகள் மட்டுமே உள்ள ஒரு தொகுதி எழுதியிருக்கிறார். நான் பறவையின் நிழல் என்ற ஒரு காதல் கவிதை தொகுதி வெளியிட்டிருக்கிறேன். குட்டி குட்டி கவிதைகள் அவரும் அதே போன்ற பாணியில் எழுதியவர். ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான் இந்த உலகம். நீங்களும் நானும் என்ன தொடர்பில் இருக்கிறோம் என்பதை நாளை நீங்கள் எங்காவது நீங்கள் பேச வேண்டும். நீங்கள் இங்கே வந்திருக்கிற 20லிருந்து சொன்னார் இல்லையா வானவராயர் ஐயா அவர்கள், நீங்கள் எல்லோரும் எதிர்காலத்தில் அமுத பாரதி கவிதையைப் போல, இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் என்பதைப் போல நீங்கள் ஒவ்வொருவரும் புல்லாங்குழலாக இசை மீட்டுகிற ஒரு நாள் வரும். அப்போது இதை நீங்கள் மேடையில் பேசுவீர்கள். அதை கேட்பதற்கு நாங்களும் <clears throat> காத்திருக்கிறோம். இந்த விருதை பாராட்டி அற்புதமான உரையாற்றிய நந்தலால் அவர்களுக்கு, பரிசளித்த சிற்பி அவர்களுக்கு, இதோடு தொடர்புடைய நிறைய பேரை நான் சொல்ல வேண்டும். முக்கியமாக பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கு 2 விருதுகள், பெரிய விருதுகள். ஒன்று கவிக்கோ ஹைகு விருது, அது வந்து அம்சப்பிரியா அவர்களுக்கு. அந்த விருதை வழங்கியவர்களில் அந்த கூட்டத்தில் நானும் ஒருவன். இயக்குனர் லிங்குசாமி அவர்கள் அந்த கவிக்கோ போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறார். சிவகுமார் விஷ்ணு அசோசியேட் என்பவர் ஸ்பான்சர். அதில் தேர்வு குழுவில் நானும் ஒருவன். அம்சப்பிரியா அவர்களுடைய கவிதையை இயக்குனர் லிங்குசாமி அவ்வளவு ரசித்தார். தன்னுடைய நிழலை காடென்று நினைத்து அசைகிறது கோவில் யானை என்று அந்த கவிதை. அந்த கவிதைக்கு 25,000 ரூபா பரிசு, 3 வரி கவிதை, ஹைக்கூ கவிதைக்கு அம்சப்பிரியா அவர்களுக்கு. அதே போல பூபாலன் இந்த ஆண்டு இன்னும் 2-3 நாளில் இந்த கோவை புத்தக கண்காட்சியில் 25,000 ரூபா பரிசு பெறுகிற கொடிசியா விருதினை பெறுகிறார். பொள்ளாச்சியில் தான் மழை என்றால் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திலும் மழை. புன்னகைப்பூ ஜெயக்குமாரும் பரிசு பெறுகிறார். இன்னும் நிறைய பேரை சொல்லலாம், யாராவது விட்டு போயிட்டால் மன்னிக்கவும். உங்கள் அனைவர் சார்பாகவும் இந்த விருது ஏற்புரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
ஏற்புரை வழங்கிய கவிஞர்.